சாதிகள் இல்லையடி பாப்பான்னு ஸ்கூலில் எங்களுக்கு சொல்லி கொடுத்து நாங்கள் பாடம் படித்து வளர்றோம். ஆனால் கல்யாணம்னு வரும்போது நீங்கள் சாதியும் மதையும் கையில் பிடிச்சிட்டு இருக்கீங்களே, நாங்கள் எதை ஃபாலோ பண்ணுறது? அறிவு கொடுக்குற கல்வி சொல்கிறத ஃபாலோ பண்ணணுமா, இல்லை பரம்பரை பரம்பரையாக எமோஷனலாக நாம் ஒரு சாதியிலையும் வழக்கத்துலையும் வளர்ந்துருக்கோம், அதை நான் நம்ம நம்பி வாழணுமான்னு ஒரு முடிவெடுக்கணுமான்னு ஒரு குழந்தைகளுக்கு ஒரு பெரிய தடுமாற்றம் இருக்குல்ல, அதை ஏன் அதை நம்பி இன்னும் பிடிச்சிட்டு இருக்கீங்க?
இன்விடேஷன் வைக்க போகிறேன்னு வச்சுங்களேன், பையன் லவ் மேரேஜா அப்படின்னு கேட்பாங்க ஃபஸ்ட்டு. ஆமாங்க. பொண்ணு என்ன ஜாதி? பையன் லவ் பண்ணால் பொண்ணு என்ன ஜாதின்னு கேட்பாங்க. பொண்ணு லவ் பண்ணால் பையன் என்ன ஜாதின்னு கேட்பாங்க. நம்ம சரின்னு ஒர்த்து போனாலும் கொடுக்குறத தானே கேட்குறாங்க இதை.
நீங்கள் ஏன் சாதி பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சார் இப்ப வந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த புத்தகத்திலயுமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லலையே சார்.
காதல்ங்கிறது இயற்கை. சாதி, மதம், கடவுள் இதெல்லாமே நம்ம உருவாக்கிட்டு நமக்கானது தான். பதினேழு வயசு வயசு வந்துருச்சுன்னா எல்லா உயிரினத்துக்கும் வரும். நம்ம அதை ஜாதிங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அடைக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன?
நம்ம ஒரு ஆள் நினைச்சா வந்து ஜாதியை வந்து மாத்த முடியாதுங்க சார். எல்லாருமே நினைச்சாதான் ஜாதியை விட்டு வெளியே வர முடியும்.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. உங்க குடும்பத்திலேருந்து ஆரம்பிங்க. இப்போ நாங்கள் எங்கள் குடும்பத்திலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம்.
நான்
நீங்க போய் எல்லாரையும் திருத்த முடியாது. சாதி மறுப்பு திருமணம் நடக்கும்போது தான் இரண்டு குடும்பங்கள், இரண்டு சமூகங்கள் சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
எனக்கு இப்ப ஏஜ் வந்து இரு டுவெண்ட்டி ஒன் ஆகுதுன்னா, என்னை இவ்வளோ வருஷமா வளர்த்தவங்களுக்கு என்னை ஒரு நல்ல பையன்கிட்ட கொடுக்கணும்னு அவங்களுக்கு தோணாதாங்க சார்.
இருபத்தோரு வயசு வந்தும் உங்களுக்கான துணையை, உங்களுக்கான வாழ்க்கையை உங்களுக்கு தேர்ந்தெடுக்க தெரியல அப்படிங்கிறது சரியான வளர்ப்பு கிடையாது.
தேர்ந்தெடுக்கிற தவறான முறையில தேர்ந்தெடுக்கணும்னு ஒண்ணுமே கிடையாதுங்க சார். நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தா அந்த இடத்துல எ- நான் மட்டும் தான் நிப்பேனே ஒழிஞ்சு எல்லாரும் வந்து நிக்க மாட்டாங்க.
நிக்க சொல்லலாமே.
அப்ப வந்து எங்க அப்பா அம்மா தான் என் பின்னாடி நிப்பாங்க.
நான் வந்து இப்போ சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டேன் அப்படின்னா எங்க பெத்தவங்க வரமாட்டாங்க அப்படின்னு தான் சொல்றீங்க. அப்போ பிரச்சனை பெத்தவங்க கிட்ட தானே. சாதி மறுப்பு திருமணம்ங்கிறது அவ்வளோ ஒரு கெட்ட விஷயம் கிடையாது. நமக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, நல்லவரா இருக்காரு, படிச்சிருக்காரு, வேலை பார்க்குறாரு, சம்பாதிக்கிறாரு, நாங்க நல்லபடியா இருக்கிறோம், எங்க வாழ்க்கையில சின்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னா பெத்தவங்க வந்து நிக்கிறது தப்பு கிடையாது.
ஒரே ஒரு நிமிஷம் சார். எங்க அக்கா இங்கே தான் இருக்கா. அவ வந்து நாங்க வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் தான் பண்ணியிருக்கா. எங்க அம்மா அப்பா அடிச்சாங்கன்றதுக்காக வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்து அவ போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இப்போ வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு எங்க அக்கா கல்யாணம் முடிச்சு.
ம், உங்கள் தங்கச்சியா?
மொத பேபி அபார்ஷன் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ வந்து எங்க அம்மா அப்பா வந்து பார்க்கவே கிடையாது. இப்போ ரெண்டாவது பெண் குழந்தை பிறந்திருக்கா, அப்பயும் பார்க்கல. அப்பதான் நானே போய் பார்த்தேன். ஏன்னா அவங்கள பத்தி எனக்கு தெ- எ- எங்க இருக்காங்க எதுவுமே தெரியாது. அந்த ரெண்டாவது குழந்தை போய் பார்க்குறப்பதான் எங்க அக்கா அந்த இடத்துல வந்து அவங்க மாமியா நாத்தனா எல்லாரும் இருப்பாங்க சார். இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, அவ வந்து ஒண்ணு எதுவுமே போட்டு போகாம, பொருள் பணம் எதுவுமே கொண்டு போகாம அந்த இடத்துல போய் அவ என்ன பேச முடியும்? அதுவே எங்க அப்பா அம்மா பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளையா இருந்தா அவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனை எங்க அக்கா ஓங்கி பேசுவாள, இப்ப அவளால பேச முடியாதுன்னு நான் சொல்றேன். அதாவது நான் எங்க அப்பா அம்மா சூழ்நிலையை வச்சு பேசுறேன்னு ஒழிஞ்சு இதுல நான் ஜாதியை கொண்டுட்டே வரல.